ஒரே ஒரு பொடி மட்டும்தாங்க. இந்த பொடி எந்த அளவுக்கு முகத்தை வெள்ளையாக மாற்றிருக்குன்னு பாருங்கள். இருபது நிமிஷத்தில் செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் கண்டிப்பாக. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், அதாவது கிச்சனில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக், அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை நான் ப்ரிப்பேர் பண்ணி என் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. என் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஃபேஸ் பல பலன்னு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஈவன் டோனில் இருக்குது. ஃபேஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கான பொடி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஒரு பொடி போதுங்க நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுற அவசியமே இல்லை. இந்த ஒரு பொடியை மட்டுமே வச்சு மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். வாரத்துக்கு மூணு டைம் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் இந்த அளவுக்கு சூப்பராக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கின்ல வந்து நிறைய டேன் ஆயிருக்கு, கை கால்லாம் டேன் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ஹோல் பாடிக்குமே இதை வந்து சூப்பராக பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா அல்டிமேட்டாக இருந்துச்சு, ரிசல்ட்டு செம்மையாக கிடச்சிது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது எஃபெக்டிவான ஃபேஸ் பேக். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அந்த மூணு பொருள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓட்ஸ் தாங்க எடுத்திருக்கோம். இந்த ஒரு ஸ்கூப் அளவுக்கு நான் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த ஓட்ஸ் வந்து நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்துறதுனால நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கின்ல இருக்க சுருக்கங்களை நீக்கி நல்லா யங்காக வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்குங்க. அதனால தான் நம்ம ஓட்ஸ் எடுத்திருக்கோம். அடுத்து இது கூட வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா உளுந்து, வெள்ளை உளுந்து தான் எடுக்க போகிறோம். இந்த உளுந்தை வந்து நம்ம ஃபேஸுக்கு பயன்படுத்துறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஈவன் டோனில் கொடுக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா பாதாம் தாங்க. பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க. சொல்லவே வேணாங்க, பாதாமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேஸுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய நம்ம வீடியோஸ் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இது வந்து நல்லா இளமையாக இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இன்டேக்காக எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான், நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணாலும் அப்படி தான், நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக ப்ரைட்டாக மாற்றிடுங்க. அந்த மாதிரி மூணு பொருளுமே நம்ம எக்ஸலண்ட்டான பொருள்கள் தான் எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே டைரெக்டாக மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நைஸாக நல்லா பொடியாக அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்கணுங்க, அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக ஃபைனான பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கெட்டு போகவே போகாது. ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு இது அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் அவசரத்துக்கு எடுத்து உங்கள் ஃபேஸுக்கு ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் அரைச்சிருக்க பொடி வந்து எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பவுல் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இதுவே தாராளமாக நம்ம ஒரு மாதத்துக்கு பயன்படுத்தலாங்க. இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க, உங்களுடைய பாடி ஃபுல்லாக நல்லா வெள்ளை வெள்ளைன்னு மாற்றுறதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை பவுலில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஃபேஸ் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறது தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை நம்ம எடுத்துக்கிட்டோம். இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரா மில்க் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ரா மில்க்னா என்ன அக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ரா மில்க்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, காய்ச்சாத பாலை தான் ரா மில்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாலை தான் இது கூட வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பால் ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் கேர்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அது மட்டும் இல்லை, அப்படியே கேர்டு உங்களுக்கு யூஸ் பண்ண முடியலை, வேண்டாம் எனக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட இதில் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஃபேஸ் பேக். இப்போ இந்த பேக்கை வந்து என் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் லைவாக காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக, அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸில் எப்படி ப்ரைட்டாக மாற்ற போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ஒயிட்டாக இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஃபேஸையும் ஒயிட்டாக மாற்றிடுங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம சூப்பரான பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் எப்பயுமே எந்த பேக் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மில்க் அல்லது ரோஸ் வாட்டர் வச்சு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து க்ளீன் பண்ண ஃபேஸ் தான், அதனால் நான் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். கையிலேயே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதில் வந்து மில்க் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் நீங்கள் மில்க் வச்சு க்ளீன் பண்ணுற அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். அப்படி ட்ரை ஸ்கின் ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஏதாவது மாய்ஸ்சரைசர் இருந்தால் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது உங்களுக்கு. மில்க் ஒத்துக்கல அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக இதில் கேர்டு யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் ஃபேஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க நல்லா திக்காகவே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து ஒரு ஜென்டிலாக நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணலாம், நல்லா ட்ரை ஆகட்டும்.
நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம். ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஓட்ஸு, அதாவது உளுந்து மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணதுனால நமக்கு நல்லா ஒரு இழுத்து பிடிச்சிருக்கும். நம்ம ஸ்கின் நல்லா வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ லைட்டாக நம்ம இந்த மாதிரி தண்ணியை வந்து தொட்டு ஊற்றி விட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் லூஸ் ஆகும். நம்ம ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா டைட் ஆயிடுச்சு. நல்லா ஜென்டிலாக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வழுவழுன்னு தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் தெரியாது. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால கொஞ்சம் டைம் வந்து விட்டுட்டேன் நான். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நீங்கள் வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேஸை போய் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸு எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் லைட்டாக ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் பண்ணும் பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் இருந்தால் அதுவும் இந்த நீங்கள் ஸ்க்ரப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து வெளியில் வந்துடும் உங்களுக்கு. அப்போ உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக மாறிடும். இப்போ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக பார்க்குறதுக்கு நல்லா எப்படி சொல்கிறது அந்த மாதிரி இருக்குது என் ஃபேஸு. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பிரைட்டாக மாறி இருக்குது ஃபேஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you.